Hello friends, welcome to Pondy Bee Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் புரட்டாசி மாதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே நம்ம பெருமாளுக்கு ஒரு மாதம் விரதம் இருந்து அசைவம் சாப்பிடாம பூஜை பண்ணுறோம். இதுதான் வந்து புரட்டாசி மாதத்தோட ஸ்பெஷல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் எதுக்காக நம்ம பெருமாளுக்கு உகந்ததாக கருதப்படுது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். தமிழ் மாதங்களில் பன்னெண்டில் ஒவ்வொரு மாதமும் சில குறிப்பிட்ட தெய்வங்களுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. உதாரணமாக விநாயகருக்கு ஆவணி மாதம் உகந்ததாகும். இப்போ ஆவணி மாதம்னு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு ரொம்ப ஸ்பெஷல். முருகப்பெருமானுக்கு வைகாசி, கார்த்திகை, தை, பங்குனி போன்ற மாதங்கள் உகந்ததாகும். பங்குனி மாதம்னாலே நம்ம என்ன பண்ணுவாங்க, முருகருக்கு உத்திரம் வரும். அடுத்து ஆடி, புரட்டாசி, பங்குனி போன்ற மாதங்கள் அம்மனுக்கு உகந்ததாகும். இப்போ அம்மனுக்கு ஆடி மாதம் ஸ்பெஷல்னு எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, மாசி, பங்குனி, ஆனி, ஆவணி போன்ற மாதங்கள் சிவபெருமானுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. அதாவது பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் வரும், அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று தான். அடுத்ததாக பார்த்திங்கன்னா விஷ்ணு பகவான் புரட்டாசி, மார்கழி, ஆனி போன்ற மாதங்கள் உகந்தவையாக கருதப்படுகின்றன. புரட்டாசி மாதம்னாலே நம்ம விரதம் இருந்து பெருமாளுக்கு பூஜை செய்வோம். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா சொர்க்கவாசல் திறப்பாங்க, அதுவும் பெருமாளுக்கு உகந்ததாக தான் இருக்குது. சனிக்கிழமை அப்படின்னாலே பெருமாளுக்கு ஸ்பெஷல் தான். இப்போ இந்த புரட்டாசி அப்படின்னும் போது ஏன் பெருமாளுக்கு இன்னும் சிறப்பானதாக அமையுது அப்படின்றது தான் அடுத்தது நம்ம பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் சிறப்பான வரங்களை அருள்வதுடன் ஆண்டு முழுவதும் ஆனந்தத்தையும் வழங்குகிறார். ஒரு முறை சனி பகவான் பெருமாளை சந்தித்து வணங்கிய போது தான் பிறந்த புரட்டாசி சனிக்கிழமையை இறைவனுக்கு உகந்த நாளாக கருத வேண்டும் என்று வேண்டினார். இப்போது சனி பகவான் பிறந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம், அதுவும் பார்த்திங்கன்னா சனிக்கிழமையில தான் வந்து பிறந்திருக்கிறார். புரட்டாசி சனிக்கிழமை தினங்களில் பெருமாளை வணங்குபவர்களுக்கு வேண்டிய வரத்தை தர வேண்டும் என்றும், அதாவது தனக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை வந்து கொடுக்கணும் அப்படின்னும், ஏழரை சனி மற்றும் சனி கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் விரதம் இருந்து வழிபட சனியின் தொல்லை நீங்க வேண்டும் என்று சனி பகவான் கேட்டார். அதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து கும்பிட்றவங்களுக்கு இந்த சனியால் வரக்கூடிய தொல்லைகளும் நீங்கும் அப்படின்றது நமக்கு தெரியுது. பெருமாளும் சனீஸ்வரன் கேட்ட வரத்தை அளித்து புரட்டாசி சனியை தனக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கொண்டார். ஓகே, நீ கேட்குறத நான் கொடுக்குறேன், நீ என்ன விருப்பப்படுறியோ அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை உனக்கு உகந்த நாளாக மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் வந்து ஒத்துக்கிட்டார். அதனால தான் இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்ததாக வந்து கருதப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.